ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதி பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாடல் 51லிருந்து 55 வரைக்கும். அதற்கு முன்னாடி ஒரு சில வரலாறு இன்னைக்கு நம்ம கேட்கலாம். திருக்கடவூர் என்றதும் நம்மளோட நினைவுக்கு வருபவர் அபிராமி பட்டர். அவரின் வம்சத்துல வந்தவர் தான் அம்பிகாதாசர். வெகு காலம் பிள்ளை இல்லாமல் இருந்து பிறகு அன்னையின் அருளால் பிறந்தவன் மகன் சியாமலாதாசன். திடுமென வைசூரி கண்டு பார்வை இழந்தான். அதனால் உண்டான கவலை அம்பிகாதாசரை வாட்டியது. கவலையுடன் படுத்திருந்தவர் அப்படியே கண்ணயர்ந்தார். அவரது கனவில் அன்னை அபிராமி தோன்றினாள். தாசனே, வருந்தாதே. இந்த தலத்திற்கு தெற்கே பர்வதராஜபுரம், திருமலை ராஜ சோழீஸ்வரம் ஆகிய பெயர்களை கொண்ட திருத்தலம் ஒன்று உள்ளது. அங்கு இறைவனின் இடப்பாகத்தில் நானே எழுந்தருளி உள்ளேன். வருகிற திங்கட்கிழமை அன்று அங்குள்ள சிவ தீர்த்தத்தில் உன் மகனுடன் நீராடி என்னை வழிபடு. உன் மகன் பார்வை பெறுவான். மேலும் அங்கு என்னை பூஜித்து வரும் சிவாச்சாரியார் தன் ஒரே மகளான கௌரிக்கு திருமணம் நடத்த வேண்டும் என்றும், தனக்கு பின் தன் மாப்பிள்ளையே எனக்குரிய பூஜைகளை கவனிக்க வேண்டும் என்றும் விரும்புகிறார். அதை நிறைவேற்றும் வகையில் உன் மகன் சியாமலதாசனை அங்கேயே பூஜை செய்து வர ஏற்பாடு செய் என்று அருளி மறைந்தாள். அதே நேரம் பர்வதராஜபுரத்தில் உள்ள சிவாச்சாரியாரது கனவிலும் தோன்றி செய்ய வேண்டியதை விவரித்தாள் அன்னை அபிராமி. விடிந்ததும் அம்பிகை அருளியதை அனைவரிடமும் தெரிவித்தார் அம்பிகாதாசர். பிறகு மகன் சியாமலாதாசனுடன் பர்வதராஜபுரத்தை அடைந்து அங்குள்ள சிவதீர்த்தத்தில் நீராடி அம்பிகை சந்நிதியை அடைந்தார். அன்னையை மனமுருகி பிரார்த்தித்தார். அப்போது கோடிய சூரிய பிரகாசத்துடன் ராஜ சோழீஸ்வரருடன் காட்சி தந்தாள் அம்பிகை. அம்மா அம்பிகை என்ற எழுந்த குரல்கள் சந்நிதி முழுக்க எதிரொலித்தன. அதையும் மீறி கண் கொடுத்த தாயே, உன் திருவடியை கண்டு கொண்டேன், காலமெல்லாம் உனக்கு தொண்டு செய்வேன் என்றொரு குரல் ஓங்கி கேட்டது.
அம்பிகாதாசர் திரும்பி பார்த்தார். கைகளை தலைக்கு மேல் கூப்பியபடி கதறிக்கொண்டிருந்தான் சியாமலாதாசன். அவனுக்கு பார்வை கிடைத்ததை அறிந்து அம்பிகாதாசர் மெய் சிலிர்த்தார். பின்னர் அம்பிகையின் ஆணைப்படி சியாமலாதாசனுக்கும் கௌரிக்கும் திருமணம் நடந்தது. அங்கேயே இருந்து அம்பிகைக்கு தினமும் பூஜை செய்து வந்த சியாமலாதாசன் சியாமலாதாச பட்டர் என்ற திருநாமம் பெற்றார். தற்போது திருமலைராயன் பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த தலம் காரைக்காலில் இருந்து தெற்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சியாமலாதாசர் நீராடி பார்வை பெற்ற சிவதீர்த்தம் நேத்திர புஷ்கரணி என அழைக்கப்படுகிறது. இதில் நீராடி அம்பாளை வழிபட்டால் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் ஆகியவற்றை பெறலாம். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. பாடலை பார்க்கும் முன் எப்பொழுதும் போல கணபதி காப்புடன் தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. பாடல் 51. அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. பாடலின் பொருள்: தாங்கள் கட்டிய திரிபுரம் என்னும் தங்கம் வெள்ளி இரும்பினால் ஆன கோட்டைகளை நிலையென்று நினைத்து யார் மேலும் கருணை என்பதே இல்லாமல் கொடுமைகள் செய்து திரிந்த திரிபுர அசுரர்களின் பகை முன்னொரு நாள் அழிந்து போகும்படி சினம் கொண்டு சிரித்து எரி கொளுத்திய சிவபெருமானும் அவருக்கு துணையாக அம்பாகி நின்ற முகுந்தனும் சரணம் சரணம் என்று அடிபணிய நிற்கும் தலைவியான அம்மையே, அவள் தம் அடியவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை எய்துவார்கள். இந்த உலகில் மீண்டும் இறப்பு மீண்டும் பிறப்பு என்ற சுழலுக்குள் அகப்பட மாட்டார்கள்.
திரிபுரத்தை நிலையென்று நினைத்த தன்மையற்ற அசுரர்களை அழித்த சிவபெருமானும் திருமாலும் வணங்கக்கூடிய அபிராமியே, அன்னையே, உன்னையே சரணம் சரணம் என்று அண்டிய அடியார்களின் மரண பயத்தை ஒழிப்பாய். அது மட்டுமல்ல, அவர்களை பொய்மையான இந்த உலக வாழ்வினின்றும் விடுவிப்பாய், பிறப்பறுப்பாய், பெருநிலை தருவாய். பாடல் 52. இம்மையில் பெருஞ்செல்வம் அடைய. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிபிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. பாடலின் பொருள்: ஆளுவதற்கு பெரும் பூமி, ஏறி ஊரையும் நாட்டையும் வலம் வர அழகிய குதிரைகள், பெரிய பெரிய யானைகள், உயர்ந்த மணிமுடிகள், அழகிய பல்லக்கு, சிற்றரசர்கள் வந்து பணிந்து கப்பமாக கொட்டும் தங்கம், விலை மதிப்பு வாய்ந்த மணிமாலைகள், நிலா துண்டை திருமுடியில் சூடிய ஐயனின் மனையாளாகிய அன்னையின் திருவடி தாமரைகளுக்கு பக்தி முன்பொரு நாள் செய்யும் பாக்கியமுடையவர்களுக்கு கிடைக்கும் அடையாளங்கள். இவையெல்லாம் பேரரசர்களின் சின்னங்கள். அன்னையை பணியும் பாக்கியம் பெற்றவர்கள் பேரரசர்கள் ஆவார்கள் என்பது இந்த பாடலின் பொருள். ஏ அன்னையே, அபிராமியே, உன்னிடம் அன்பு கொண்டு தவம் செய்யும் ஞானிகள் உன் திருவடி தாமரைகளையே வணங்குகிறார்கள். அத்திருவடிகளை கண்டு கொள்ள அடையாளம் எதுவென்றால் பிறையணிந்த சிவபெருமானின் துணைவியே கேள். வையம், தேர், குதிரை, யானை, உயர்ந்த மணிமுடிகள், பல்லக்குகள், கொட்டும் பொன், உயர்ந்த முத்து மாலைகள் இவையே நின் திருவடி சின்னம். பாடல் 53. பொய்யுணர்வு நீங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே.
சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. பாடலின் பொருள்: உன் சின்னஞ்சிறிய இடையில் அணிந்திருக்கும் சிவந்த பட்டாடையையும் உன் பெரிய உள்ளத்தையும் அந்த உள்ளத்தின் மேலிருக்கும் முத்து மாலையையும் பிச்சிப்பூ சூடியிருக்கும் கரிய கூந்தலும் மூன்று கண்களையும் மனத்தில் நிறுத்தி மற்ற எந்த நினைவுகளுக்கும் இன்றி இடம் கொடுக்காமல், மற்ற எந்த நினைவுகளும் இன்றி தன்னந்தனியாக இருப்பவர்களைப் போல் தவத்தில் சிறந்தவர்கள் வேறு எவரும் இல்லை. அபிராமி அன்னையே, மென்மையான இடையில் செம்மையான பட்டணிந்தவளே, அழகிய உள்ளத்தை உடையவளே, வண்டுகள் மொய்க்கும் பிச்சிப்பூவை கன்னங்கரிய குழலில் சூடியவளே ஆகிய மூன்று திருக்கண்களை உடையவளே, உன்னுடைய இந்த அழகையெல்லாம் கருத்திலே கொண்டு தியானித்திருக்கும் அடியார்களுக்கு இதைவிட சிறந்த தவம் ஏதுமில்லை. பாடல் 54. கடன் தொல்லைகள் தீர. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவு குவிரேல். நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைங்குவிரேல். நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. பாடலின் பொருள்: வறுமையை சொல்லிக்கொண்டு முன்பின் தெரியாத ஒருவரிடம் தெரிந்திருந்தாலும் உதவி கேட்க வருவதால் தெரியாதவர் போல் நடந்து கொள்ளும் ஒருவரிடம் சென்று உதவி கேட்டு அவரால் அவமானப்படுத்தப்பட்டு நிற்கும் நிலையை அடையாமல் இருக்க நினைப்பீர்களானால் எப்போதும் பெருமை மிக்க தவத்தை செய்யாமல் இருப்பது எப்படி என்று நன்கு கற்ற கயவர்கள் தம்மிடம் எந்த காலத்திலும் சென்று நிற்கும் நிலையை எனக்கு ஏற்படுத்தாத மூன்று உலகங்களையும் உடையவளின் திருவடிகளை தொழுங்கள்.
அபிராமி அன்னையே, நீங்கள் வறுமையால் பாதிக்கப்பட்டு ஒருவரிடத்தில் பொருளுக்காக சென்று அவர்கள் உங்களை இழிவுபடுத்தாமல் இருக்க வேண்டுமா? என் பின்னே வாருங்கள். முப்புற நாயகியின் பாதங்களையே சேருங்கள். தவத்தையே செய்யாத பழக்கமுடைய கயவர்களிடமிருந்து என்னை தடுத்தாட்கொண்டவள் அவளே. பாடல் 55. விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த. மின் ஆயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவள்ளி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. மின் ஆயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவள்ளி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. பாடலின் பொருள்: விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த. மோன நிலைனா மனது ஒரு அமைதியான நிலையை பெறுவதற்கு, எதன் மீதும் எவர் மீதும் விருப்பமும் வெறுப்பும் இல்லாத ஒரு தெளிந்த நீரோடை போன்ற மன நிலையை பெறுவதற்கு. ஆயிரம் மின்னல்கள் ஒரே நேரத்தில் உண்மை வடிவாகி விளங்குவதைப் போல் ஒளியுடைய திருமேனி கொண்டவளை என்றும் உள்ளத்தில் மகிழ்ச்சியே கொண்டிருக்கும் ஆனந்த வடிவானவளை எல்லா வேதங்களும் தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் மற்ற எந்த நிலையாகவும் நிற்கின்ற முதல்வியானவளை உலக மக்கள் நினையாது விட்டாலும் நினைத்தாலும் அவளுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லையே. அபிராமி தாயே, நீ ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்தாற் போன்ற வடிவுடையவள். தன்னுடைய அடியவர்களுக்கு அகமகிழ்ச்சி தரக்கூடிய ஆனந்த வள்ளி அருமையான வேதத்திற்கு தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் விளங்கும் முதற் பொருளானவள். உன்னை மானிடர் நினையாது விட்டாலும் நினைத்திருந்தாலும் அதனால் உனக்கு ஆகக்கூடிய பொருள் ஒன்றும் இல்லையே.
பாடல் 51. மோகம் நீங்க. அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. பாடல் 52. இம்மையில் பெருஞ்செல்வம் அடைய. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. பாடல் 53. பொய்யுணர்வு நீங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்தியச் செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. பாடல் 54. கடன் தொல்லைகள் தீர. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல். நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. பாடல் 55. விருப்பு வெறுப்பற்ற மோன நிலை எய்த. மின் ஆயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவள்ளி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.